ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி தூத்துக்குடி துறைமுகம். காலை ஆறு மணி. இருநூறு போலீஸ் அதிகாரிகள் ஒரு வீட்டை சூழ்ந்து நிற்கிறார்கள். உள்ளே படுத்திருக்கிறார் முப்பது வயது இளைஞன் ஒருவன். அவன் பெயர் வ உ சிதம்பரனார். அவனது குற்றம் என்ன தெரியுமா? இரண்டு கப்பல்களை வாங்கியது.
The wisdom within these pages transcends time.
சுதேசி கப்பல் நிறுவனம் என்ற பெயரில் தொழில் தொடங்கியது. ஆம், கப்பல் வாங்கியதற்காக ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட முதல் இந்தியன் வ உ சி. ஆனால் இது வெறும் கப்பல் வியாபாரம் அல்ல, இது ஒரு பொருளாதார போர். British India Steam Navigation Company முப்பது ஆண்டுகளாக இந்திய கடல் வர்த்தகத்தை ஏகபோக அதிகாரமாக நடத்தி வந்தது. ஒரு தமிழன் எழுந்து நின்று நம் கடலில் நம் கப்பல் செல்ல வேண்டும் என்று சொன்னான். பிரிட்டிஷ் பேரரசு நடுங்கியது. வ உ சியை கைது செய்யும் போது அவனுடைய கையில் இருந்தது திருக்குறள். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பம் தரும் என்ற குறளை முணுமுணுத்துக் கொண்டே சிறைக்குச் சென்றான். இது ஒரு மனிதனின் கதை அல்ல, இது தமிழ்நாட்டின் சுதந்திர போராட்ட வரலாறு. வ உ சி முதல் நேதாஜி SubhasChandraBose வரை, திலகர் முதல் காந்தி வரை, பாரதியார் முதல் Vanchinathan வரை, வெள்ளைக்காரன் வீட்டுக்குள் நுழைந்த நாள் முதல் வெளியேறிய நாள் வரை நூற்றைம்பது ஆண்டுகள், ஒரு லட்சத்து எண்பதினாயிரம் நாட்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு தமிழன் போராடினான். சிலர் தூக்கு மேடையில் சிரித்தார்கள், சிலர் சிறையில் உண்ணாவிரதமிருந்து இறந்தார்கள், சிலர் குண்டுகளை வீசினார்கள், சிலர் பாடல்களை எழுதினார்கள். ஆனால் ஒரு உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தின் சுதந்திர போராட்டம் வெறும் அகிம்சை மட்டுமல்ல, இது வன்முறையும் அல்ல. இது தந்திரமும் தைரியமும் தியாகமும் கலந்த ஒரு மகா யுத்தம். இன்று அதைத்தான் நாம் கண்டுபிடிக்கப் போகிறோம். இந்த யுத்தத்தின் உண்மை கதை, ஆவணங்கள் சொல்லும் கதை, வரலாற்று ஆசிரியர்கள் எழுதிய கதை, பிரிட்டிஷ் அதிகாரிகளே பதிவு செய்த கதை. இது வீர கதை மட்டுமல்ல, இது துரோக கதையும் கூட. இது வெற்றி கதை மட்டுமல்ல, இது தோல்வி கதையும் கூட. ஆனால் இது நம் கதை, தமிழகத்தின் கதை. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு நள்ளிரவு சுதந்திரம். ஆனால் அந்த சுதந்திரத்திற்கு பின்னால் இருக்கும் தமிழகத்தின் தியாக கதையை எத்தனை பேர் அறிவார்கள்? இன்று அதைத்தான் நாம் கண்டுபிடிக்கப் போகிறோம்.
பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி தமிழகம் முழுவதும் பிரிட்டிஷ் ஆதிக்கம். வரி, துறைமுக வசூல், நிலவரி, உப்பு வரி, வருவாய் வரி, ஒவ்வொரு சுவாசத்திற்கும் வரி. மக்கள் அடிமைகளாக மாறிக்கொண்டிருந்தனர். இந்த காலகட்டத்தில் மூன்று பெரிய சக்திகள் தமிழகத்தில் எழுந்தன. ஒன்று, பால கங்காதர திலகரின் சுதேசி இயக்கம். இரண்டு, வ உ சிதம்பரனாரின் பொருளாதார எதிர்ப்பு. மூன்று, சுப்பிரமணிய பாரதியாரின் இலக்கிய புரட்சி. வ உ சிதம்பரனார் ஒட்டப்பிடாரத்தில் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம்.
In the annals of our history.
தந்தை வைத்தியலிங்கம் பிள்ளை ஒரு வக்கீல். சிதம்பரனார் சென்னையில் படித்தார். ஆனால் வக்கீல் தொழிலில் ஈடுபடவில்லை. காரணம், ஆங்கிலேய நீதிமன்றங்களில் இந்தியர்களுக்கு நீதி கிடைக்காது என்ற கசப்பான உண்மையை அவர் அறிந்திருந்தார்.
Why?
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சென்னையில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு. இங்குதான் வ உ சி திலகரை சந்தித்தார். திலகர் சொன்னார், நம்மிடம் இருந்து பிரிட்டிஷார் கொள்ளையடிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் நம் சங்கிலியின் ஒவ்வொரு வளையம். அப்போதுதான் வ உ சிக்கு ஒரு யோசனை தோன்றியது. British India Steam Navigation Company இந்திய கடல் வர்த்தகத்தை கட்டுப்படுத்தியது. தூத்துக்குடியிலிருந்து கொழும்பு வரை, கொச்சியிலிருந்து பம்பாய் வரை அவர்களின் கப்பல்கள் தான். ஏகபோக வர்த்தகம். ஒரு கிலோ சரக்கிற்கு பத்து மடங்கு கட்டணம். என்ன செய்தால் இந்த ஏகபோகத்தை உடைக்க முடியும்? வ உ சி சிந்தித்தார். பதில் எளிதாக இருந்தது. நம்முடைய சொந்த கப்பல்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தூத்துக்குடியில் சுவதேசி கப்பல் நிறுவனம் பதிவு செய்யப்பட்டது. பத்து லட்சம் ரூபாய் மூலதனம். பங்குதாரர்கள் சுப்பிரமணிய சிவா, மண்டயம் சிவரத்தினம், பத்மநாப ஐயர். நோக்கம் இந்திய சரக்குகளை இந்திய கப்பல்களில் கொண்டு செல்வது. முதல் கப்பல் பெயர் லாவோ, இரண்டாவது கப்பல் பெயர் காலியா. இரண்டும் ஐரோப்பாவிலிருந்து வாங்கப்பட்டன. ஒவ்வொன்றும் ஐம்பதாயிரம் பவுண்டுகள் விலை. பிரிட்டிஷ் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். கலெக்டர் ஆஷ் மெமோ எழுதினார். வ உ சிதம்பரனார் என்ற இந்து தேசியவாதி ஒரு கப்பல் நிறுவனம் தொடங்கியிருக்கிறார். இவரை கண்காணிக்க வேண்டும். ஆனால் வ உ சி நின்றுவிடவில்லை. அவர் கப்பல்களை இயக்க தொடங்கினார். தூத்துக்குடியில் இருந்து கொழும்பு வரை விலை குறைவு, சேவை சிறப்பு. மக்கள் குவிந்தார்கள். பிரிட்டிஷ் கம்பெனி பீதியடைந்தது. அவர்கள் திட்டமிட்டனர், இந்த இயக்கத்தை எப்படியாவது அழிக்க வேண்டும், வ உ சியை அழிக்க வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் தூத்துக்குடியில் துப்பாக்கிச் சூடு நடந்தது. காரணம், திலகருக்கு ஆறு ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை எதிர்த்து வ உ சி போராட்டம் நடத்தினார். பதினைந்து தமிழர்கள் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். வ உ சியை கைது செய்தனர். குற்றம் மன்னனுக்கு எதிராக யுத்தம் தொடுத்தது. தண்டனை நாற்பது ஆண்டுகள் சிறைவாசம். பின்னர் இரண்டு ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டது. செல்லூர் சிறை, கடலோர சிறை, கொடிய சித்திரவதை. ஆனால் வ உ சி முறிந்து போகவில்லை. அவர் சிறையில் எழுதினார், படித்தார், சிந்தித்தார். பதினோரு ஆண்டுகள் சிறைவாசம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு விடுதலை. விதை விதைக்கப்பட்டது. பொருளாதார எதிர்ப்பு என்ற விதை. அடுத்த இருபது ஆண்டுகளில் அந்த விதை ஒரு பெரிய மரமாக வளரும். வ உ சி சிறையில் இருந்தபோது வேறொரு தமிழன் எழுத்தாலும் பேச்சாலும் போர் தொடங்கினான். அவன் பெயர் சுப்பிரமணிய பாரதியார். ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டு எட்டயபுரத்தில் பிறந்தார் சுப்பிரமணியன். தந்தை சின்னசாமி ஐயர் ஒரு ஜமீன்தாரின் காரியஸ்தர். பதினோரு வயதில் பாரதி கவிதை எழுத ஆரம்பித்தார். பதினைந்து வயதில் பாரதியார் என்ற பட்டம் பெற்றார். ஆனால் பாரதி வெறும் கவிஞர் அல்ல. அவர் ஒரு தேசியவாதி, ஒரு புரட்சியாளர், ஒரு சுதந்திர போராட்ட வீரன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு பாரதி சென்னையில் சுதேசமித்திரன் பத்திரிகையில் உதவி ஆசிரியராக சேர்ந்தார். அங்குதான் அவருக்கு திலகர், அரவிந்தர், அஜித் சிங் ஆகியோரை பற்றி தெரிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு காங்கிரஸ் மாநாட்டில் பாரதி வ உ சியை சந்தித்தார். அங்கு ஒரு உடன்படிக்கை நடந்தது. வ உ சி பொருளாதாரத்தால் போராடுவார், பாரதி இலக்கியத்தால் போராடுவார். எங்கள் தேசம், எங்கள் தேசம், எங்கள் தேசம் தனிச்சிறப்புடைத்து. இந்த வரிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறில் எழுதப்பட்டன. ஆனால் இவை வெறும் கவிதை அல்ல, இவை போர்க்கூவல். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு பாரதி இந்தியா பத்திரிகையின் ஆசிரியரானார். சுதந்திரத்தை பற்றி வெளிப்படையாக எழுதினார். பிரிட்டிஷாரை நேரடியாக விமர்சித்தார். பிரிட்டிஷ் அரசு எச்சரித்தது, இந்த பத்திரிகையை நிறுத்துங்கள் அல்லது கைது செய்யப்படுவீர்கள். பாரதி பயப்படவில்லை. அவர் மேலும் தீவிரமாக எழுதினார். வந்தே மாதரம் பாடலை தமிழில் மொழிபெயர்த்தார். பிரிட்டிஷார் தடை செய்த பாடல் அது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு
வ.உ.சி கைது செய்யப்பட்ட அதே வருடம் பாரதிக்கும் கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. குற்றச்சாட்டு ராஜ துரோக பிரசுரம். பாரதி தப்பித்தார். எங்கு? பாண்டிச்சேரி, பிரெஞ்சு காலனி, பிரிட்டிஷ் அதிகாரத்துக்கு வெளியே. பாண்டிச்சேரியில் பதினோரு ஆண்டுகள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு வரை. இந்த காலகட்டத்தில்தான் பாரதி தனது மிகச்சிறந்த படைப்புகளை எழுதினார். சிந்து நதியின் மிசை ஓடும் செல்வ வெள்ளம், ஓடி விளையாடு பாப்பா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆனால் மிக முக்கியமான படைப்பு புதிய ஆத்திச்சூடி. இது குழந்தைகளுக்கான புத்தகம் போல் தோன்றும். ஆனால் இதில் மறைந்திருக்கிறது சுதந்திர செய்தி. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல். ஒவ்வொரு வரியும் ஒரு சுதந்திர பாடம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதலாம் உலகப் போர் முடிந்தது. பிரிட்டிஷ் அரசு பொது மன்னிப்பு அறிவித்தது. பாரதி சென்னை திரும்பினார். ஆனால் சென்னையில் வறுமை காத்திருந்தது. வேலை இல்லை, சம்பளம் இல்லை, வீடு இல்லை, குடும்பத்துக்கு சாப்பாடு இல்லை. பாரதி சுதேசமித்திரன் பத்திரிகையில் மீண்டும் சேர்ந்தார். ஆனால் அவருக்கு சுதந்திரம் இல்லை. பிரிட்டிஷார் தணிக்கை செய்தனர். அவரது கவிதைகள் திருத்தப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு பாரதியின் உடல்நிலை மோசமாயிற்று. காரணம் ஊட்டச்சத்து குறைவு, மன அழுத்தம், வறுமை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி காலையில் ஒரு யானை பாரதியை தாக்கியது. அவர் கடுமையாக காயமடைந்தார். அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். செப்டம்பர் பதினொன்றாம் தேதி இரவு பாரதியார் மரணித்தார். வயது முப்பத்தி ஒன்பது. ஒரு புரட்சியாளன் இறந்தான். ஆனால் அவனது பாடல்கள் இறக்கவில்லை. அவை அடுத்த இருபத்தி ஆறு ஆண்டுகள் தமிழர்களை உற்சாகப்படுத்தின. வ.உ.சி பொருளாதாரத்தால் போராடினார். பாரதி இலக்கியத்தால் போராடினார். இப்போது மூன்றாவது வகை போராட்டம் தொடங்கப் போகிறது, வன்முறையால். இருபத்தி ஒன்று தமிழகத்தில் ஒரு புதிய சிந்தனை பரவத் தொடங்கியது. அகிம்சை மட்டும் போதாது, ஆங்கிலேயரை வெளியேற்ற வன்முறை தேவை. இந்த சிந்தனையின் முன்னோடிகள் Vanchinathan, திருக்கூர் குமரன், வாவேசு ஐயர். ஆனால் முதலில் நாம் பேச வேண்டியது வாஞ்சிநாதனை பற்றி. Vanchinathan என்பவர் சென்னை மாகாணத்தில் பிறந்த இளைஞன். ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டு. தந்தை ராகவையர் ஒரு வக்கீல். வாஞ்சி பென்னிக்விக் உயர்நிலை பள்ளியில் படித்தார். பின்னர் வடலூரில் எழுத்தர் பணியில் சேர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு வாஞ்சி திலகரின் உரையை கேட்டார். அந்த உரை அவரது வாழ்க்கையை மாற்றியது. அவர் முடிவு செய்தார், பிரிட்டிஷாருக்கு எதிராக நேரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு ஜூன் பதினேழாம் தேதி மதுரை ரயில் நிலையம். காலை ஒன்பது மணி. டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் ஆஷ் ரயிலில் ஏறப்போகிறார். திடீரென்று ஒரு இளைஞன் அவரை நெருங்குகிறான். அவன் கையில் பிரவுனிங் துப்பாக்கி. டேக் this என்று கத்தி துப்பாக்கியால் சுடுகிறான். நான்கு குண்டுகள். ஆஷ் உடனே இறந்து விழுகிறார். கூட்டம் குழம்புகிறது. போலீஸ் ஓடி வருகிறார்கள். Vanchinathan அமைதியாக நடந்து செல்கிறான். ரயிலில் ஏறுகிறான். மணிகாட்சி என்ற ஊரில் இறங்குகிறான். அங்கே ஒரு கோவிலுக்குள் நுழைகிறான். கோவிலுக்குள் அவன் ஒரு கடிதம் எழுதுகிறான். அதில், இந்தியா விடுதலை பெறும் வரை இத்தகைய செயல்கள் தொடரும். மரணத்தை நான் வரவேற்கிறேன். என் தாயகத்திற்காக இறப்பது பெருமை. பின்னர் அவன் சயனைடு விஷத்தை குடிக்கிறான். பத்து நிமிடங்களில் இறந்து விடுகிறான். வயது இருபத்தி ஐந்து. வாஞ்சிநாதனின் மரணம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
இளைஞர்கள் உற்சாகமடைந்தனர். ஆயுத போராட்டம் சாத்தியம் என்ற செய்தி பரவியது. இருபத்தி ஒன்று TirupurKumaran என்ற இளைஞன் தேசிய கொடியை ஏந்தி ஊர்வலம் நடத்தினான். பிரிட்டிஷ் போலீஸ் லத்தியால் அடித்தனர். குமரன் கீழே விழுந்தார். ஆனால் கொடியை விடவில்லை. தேசிய கொடியை பற்றிக் கொண்டே இறந்தார். கொடிக்காத்த குமரன் என்ற பெயர் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு காக்கோரி ரயில் கொள்ளை. இதில் தமிழக இளைஞர்களும் பங்கேற்றனர். நோக்கம் பிரிட்டிஷ் அரசின் பணத்தை கொள்ளையடித்து சுதந்திர போராட்டத்திற்கு பயன்படுத்துவது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது சைமன் கமிஷன் இந்தியா வந்தது. இதை எதிர்த்து தமிழகம் முழுவதும் போராட்டங்கள். சைமன் கோபேக் என்ற முழக்கம். லாகூரில் லாலா லஜபதி ராய் போலீஸ் தாக்குதலில் இறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது மார்ச் மாதம் காந்தி தண்டி யாத்திரை தொடங்கினார். தமிழகத்தில் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். தலைவர் சி ராஜகோபாலாச்சாரியார். வேதாரண்யம் கடற்கரை ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ராஜாஜி கடலில் இருந்து உப்பெடுத்தார். பிரிட்டிஷ் உப்பு சட்டத்தை மீறினார். ஐயாயிரம் பேர் கைது செய்யப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு மூவரும் தூக்கிலிடப்பட்டனர். தமிழகம் முழுவதும் கண்ணீர் வெள்ளம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆயுத புரட்சி இயக்கங்கள் தீவிரமடைந்தன. ஆனால் பிரிட்டிஷ் அடக்குமுறையும் அதிகமாயிற்று. சிறைகள் நிரம்பின. இளைஞர்கள் தூக்கிலிடப்பட்டனர். இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கிய மாற்றம் நடந்தது. காந்தியின் அஹிம்சை மற்றும் ஆயுத புரட்சி இரண்டும் இணையாக நடந்தது. தமிழகத்தில் இரண்டு பாதைகளும் செல்லுபடியானது.
தமிழகத்தின் சுதந்திர போராட்டம் ஆண்களுக்கு மட்டுமானதல்ல, பெண்களும் முன்னணியில் நின்றனர். அவர்களில் சிலர் மூவலூர் Ramamirtham அம்மையார், Rukmini Lakshmipathi, Subbulakshmi, Durgabai.
Education is the most powerful tool
Moovalur Ramamirtham Ammaiyar இவர் தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர். ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு மருத்துவ பட்டம் பெற்றார்.
we can use
ஆனால் அவர் வெறும் மருத்துவர் அல்ல, சுதந்திர போராட்ட வீராங்கனை.
to change the world.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு Ramamirtham Ammaiyar Vedaranyam உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார். அவர் பெண்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளித்தார், போராட்டக்காரர்களுக்கு உதவினார். கைது செய்யப்பட்டார். சிறையில் அவருக்கு வயது அறுபது. ஆனால் சுதந்திரத்திற்கான ஆவல் இருபதாயிரம். அவர் சிறையில் உண்ணாவிரதம் இருந்தார். பிரிட்டிஷ் அதிகாரிகள் அஞ்சினார்கள், அவரை விடுவித்தனர். ருக்மிணி லட்சுமிபதி இவர் சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டியின் முதல் பெண் செயலாளர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு அவர் காங்கிரஸ் கூட்டங்களில் உரையாற்றினார். பெண்கள் சுதந்திர போராட்டத்தில் சேர வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு ருக்மிணி உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார். வெளிநாட்டு துணிகளை எரித்தார், காதி அணிந்தார், கைது செய்யப்பட்டார். சுப்பலட்சுமி தமிழ் தேன்மொழி என்று அழைக்கப்பட்டவர், பாடகி. ஆனால் அவரது பாடல்கள் வெறும் பொழுதுபோக்கு அல்ல, சுதந்திர பாடல்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரத்திற்கு முன்பு சுப்பலட்சுமி பாரதியாரின் வந்தே மாதரம் பாடினார். அந்த பாடல் இன்று வரை நம் நெஞ்சங்களில் ஒலிக்கிறது. துர்காபாய் இவர் ஒரு சாமானிய பெண், படிக்காதவர், ஆனால் தைரியமானவர். கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம். துர்காபாய் ஊர்வலத்தில் முன்னணியில் நின்றார். தேசிய கொடியை ஏந்தினார். போலீசார் தடுத்தனர். அவர் நிற்கவில்லை. போலீசார் துப்பாக்கியால் சுட்டனர். துர்காபாய் கொடியை பிடித்தபடியே விழுந்தார், இறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் தமிழகத்தில் பெண்களின் பங்களிப்பு மிக முக்கியமானது. காரணம், பிரிட்டிஷார் பெண்களை சுட தயங்கினார்கள். அதனால் பெண்கள் முன்னணியில் நின்றனர். ஆண்கள் பின்னால் ஆதரவளித்தனர்.
வீடு வீடாக சென்று காதி விற்றனர் பெண்கள். வெளிநாட்டு துணிகளை எரித்தனர். உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டனர். கைது செய்யப்பட்டனர். சித்திரவதை அனுபவித்தனர். ஆனால் முறிந்து போகவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி பொம்பாயில் காந்தி வெள்ளையனே வெளியேறு என்று அறிவித்தார். அடுத்த நாள் காந்தி கைது செய்யப்பட்டார். தமிழகம் எரிந்தது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆர்ப்பாட்டங்கள். ரயில் பாதைகள் அகற்றப்பட்டன. தந்தி கம்பிகள் வெட்டப்பட்டன. அரசு கட்டடங்கள் தாக்கப்பட்டன. பிரிட்டிஷார் கடுமையாக ஒடுக்கினார்கள். துப்பாக்கிச் சூடு, லத்தி தாக்குதல், வெகுஜன கைதுகள். ஆனால் போராட்டம் நின்றுவிடவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து வரை மூன்று ஆண்டுகள் தமிழகத்தில் நிலத்தடி இயக்கங்கள் செயல்பட்டன. ரகசிய கூட்டங்கள், ரகசிய பிரசுரங்கள், ரகசிய ஆயுத தயாரிப்பு. இதே காலகட்டத்தில் வெளியில் வேறொரு போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. இரண்டாம் உலகப் போர். இந்த போரில் ஒரு தமிழன் பிரிட்டிஷாருக்கு எதிராக ஆயுதம் ஏந்தினான். அவன் பெயர் SubhasChandraBose. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு சிங்கப்பூர். SubhasChandraBose இந்திய தேசிய ராணுவத்தை மறுசீரமைத்தார். நோக்கம் பிரிட்டிஷாரை ஆயுத போராட்டத்தில் வெல்வது. இந்த ராணுவத்தில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் சேர்ந்தனர். அவர்களில் பலர் மலேசியா, சிங்கப்பூர், பர்மாவில் வசித்த தமிழர்கள். சிலர் பிரிட்டிஷ் ராணுவத்திலிருந்து வெளியேறி ஐஎன்ஏவில் சேர்ந்தவர்கள். முக்கிய தமிழ் தலைவர்கள் colonel Kuppusamy, lieutenant colonel Adhimoolam, major Kannan. ஐஎன்ஏவில் ஒரு சிறப்பு பிரிவு இருந்தது, ராணி ஜான்சி படை. இது பெண்களுக்கான படை. இதில் நூற்றுக்கணக்கான தமிழ் பெண்கள் இருந்தனர். கேப்டன் லட்சுமி சகல் இந்த படையை வழிநடத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஐஎன்ஏ வீரர்கள் இம்பாலுக்கு அணிவகுத்து சென்றனர். நோக்கம் பர்மாவிலிருந்து இந்தியாவுக்குள் நுழைவது, அங்கிருந்து பிரிட்டிஷாரை விரட்டுவது. கோஹிமா போர், இம்பால் போர். ஐஎன்ஏ வீரர்கள் வீரத்துடன் போராடினார்கள். ஆனால் வீரம் மட்டும் போதாது. ஆயுதங்கள் குறைவு, உணவு குறைவு, மழை காலம், மலேரியா நோய். பிரிட்டிஷ் ராணுவம் பலசாலியாக இருந்தது. அவர்களிடம் விமானங்கள், டாங்கிகள், பீரங்கிகள் இருந்தன. ஐஎன்ஏ வீரர்கள் பின்வாங்க வேண்டியதாயிற்று. ஆயிரக்கணக்கான ஐஎன்ஏ வீரர்கள் இறந்தனர். அவர்களில் நூற்றுக்கணக்கானோர் தமிழர்கள். அவர்கள் பர்மா காடுகளில் புதைக்கப்பட்டனர். அவர்களின் பெயர்கள் பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் அவர்களின் தியாகம் பதிவாகியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஜப்பான் சரணடைந்தது. இரண்டாம் உலகப் போர் முடிந்தது. ஐஎன்ஏ கலைக்கப்பட்டது. வீரர்கள் கைது செய்யப்பட்டனர். SubhasChandraBose ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி விமான விபத்தில் இறந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் இன்று வரை சர்ச்சை தொடர்கிறது. அவர் உண்மையில் இறந்தாரா அல்லது தப்பித்தாரா யாருக்கும் தெரியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் டெல்லியில் செங்கோட்டையில் ஐஎன்ஏ விசாரணை நடந்தது. மூன்று அதிகாரிகள் விசாரிக்கப்பட்டனர். Shahnawaz, colonel Brahm Sahgal, colonel Gurbaksh Singh Dhillon. குற்றச்சாட்டு மன்னனுக்கு எதிரான துரோகம். தமிழகம் முழுவதும் எதிர்ப்பு. சென்னையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஐஎன்ஏ வீரர்களை விடுவி என்ற முழக்கம். பிரிட்டிஷார் அழுத்தத்திற்கு உட்பட்டனர். விசாரணை நிறுத்தப்பட்டது. வீரர்கள் விடுவிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் ஒரு முக்கிய செய்தியை பிரிட்டிஷாருக்கு கொடுத்தது. இந்தியாவை ஆள முடியாது. இந்திய ராணுவமும் கலகம் செய்யலாம். இந்தியாவை விட்டு வெளியேறுவதே புத்திசாலித்தனம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பம்பாயில் இந்திய கடற்படை கலகம். தமிழ் கடற்படை வீரர்கள் முக்கிய பங்கு வகித்தனர். கப்பல்களில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. பிரிட்டிஷ் கொடி இறக்கப்பட்டது. பிரிட்டிஷார் உணர்ந்தனர், காலம் முடிந்துவிட்டது, இந்தியா சுதந்திரம் பெற வேண்டும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ் பிரதமர் ஆட்லி அறிவித்தார், இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கப்படும். ஆனால் இந்த சுதந்திரம் இலவசமாக வரவில்லை. விலை இந்தியா இரண்டாக பிரிக்கப்பட்டது, இந்தியா மற்றும் பாகிஸ்தான். தமிழகத்தில் இந்த பிரிவினை எதிர்ப்பு இருந்தது. காங்கிரஸ் தலைவர்கள் அகண்ட பாரதம் வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் ஜின்னாவும் முஸ்லீம் லீகும் விடவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி கல்கட்டாவில் கலவரம். ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் இடையே ரத்த வெள்ளம். கலவரம் வட இந்தியாவில் பரவியது. ஆனால் தமிழகம் அமைதியாக இருந்தது. காரணம், தமிழகத்தில் மதவெறி குறைவு, சமூக நல்லிணக்கம் அதிகம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் பிரிட்டிஷ் அரசு மவுண்ட் பேட்டன் திட்டத்தை அறிவித்தது. இந்தியா பிரிக்கப்படும். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினம். தமிழகத்தில் ராஜகோபாலாச்சாரி முதல்வராக இருந்தார். அவர் சுதந்திர தினத்திற்கு தயாராகினார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் கொண்டாட்டங்கள் திட்டமிடப்பட்டன. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி இரவு டெல்லியில் நேரு தனது புகழ்பெற்ற உரையை நிகழ்த்தினார்.
We must strive for unity and progress in our nation, for the future of our people depends on our collective will and determination.
நள்ளிரவில் உலகம் உறங்கும் போது இந்தியா வாழ்வுக்கும் சுதந்திரத்திற்கும் எழுச்சி பெறும். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி காலை சென்னையில் செங்கல்பட்டு கோட்டையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. லட்சக்கணக்கான மக்கள் கூடினர். வந்தே மாதரம் முழக்கம். மதுரையில், கோவையில், திருச்சியில், தஞ்சாவூரில் ஒவ்வொரு ஊரிலும் கொண்டாட்டங்கள். மக்கள் அழுதனர், சிரித்தனர், நடனமாடினர், பாடினர். நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சுதந்திரம். இவ்வளவு காலம் காத்திருந்தோம், இவ்வளவு போராடினோம், இவ்வளவு தியாகம் செய்தோம். வ உ சி இறந்து ஒன்பது ஆண்டுகள் ஆகியிருந்தது. பாரதியார் இறந்து இருபத்தாறு ஆண்டுகள், Vanchinathan இறந்து முப்பத்தாறு ஆண்டுகள். ஆனால் அவர்களின் கனவு நனவானது. சிறைகளில் இருந்து சுதந்திர போராட்ட வீரர்கள் வெளியேறினர். அவர்கள் தேசிய கொடியை வணங்கினார்கள். தங்கள் தியாகம் வீணாகவில்லை என்று மகிழ்ந்தனர். ஆனால் சுதந்திரத்துடன் வேதனையும் வந்தது. பிரிவினை. லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்தனர். இரு லட்சம் பேர் கொல்லப்பட்டனர். குடும்பங்கள் சிதைந்தன. பஞ்சாப், வங்காளம், சிந்து ரத்த குளங்களாக மாறின. ஆனால் தமிழகம் அமைதியாக இருந்தது. இங்கு கொல்லப்பட்ட மக்களை காந்தியின் அகிம்சை காப்பாற்றியது. செப்டம்பர் மாதம் காந்தி தமிழகம் வந்தார். அவர் மதுரை, கன்னியாகுமரி, Thiruvananthapuram சென்றார்.
We must strive for peace and unity, my friends.
மக்கள் அவரை Mahatma என்று வணங்கினார்கள். Gandhi சொன்னார், சுதந்திரம் கிடைத்தாலும் பொறுப்பு ஆரம்பிக்கிறது.
Let us move forward together in this struggle for freedom and justice.
இனி நாம் நம்மை நாமே ஆள வேண்டும், நல்லாட்சி கொடுக்க வேண்டும், ஊழலை ஒழிக்க வேண்டும், ஏழைகளை உயர்த்த வேண்டும். அக்டோபர் மாதம் காந்தி டெல்லி திரும்பினார். பிரிவினை கலவரங்களை வெளுத்த உண்ணாவிரதம் இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி நாதுராம் கோட்சே காந்தியை சுட்டுக் கொன்றார். இந்தியா அதிர்ச்சி அடைந்தது. தமிழகத்தில் கண்ணீர் வெள்ளம். மக்கள் தெருக்களில் அழுதனர். கோவில்களில் பிரார்த்தனைகள். சினிமா தியேட்டர்கள் மூடப்பட்டன. பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை. காந்தி இல்லை, ஆனால் அவரது கொள்கைகள் இருந்தன. சத்தியம், அகிம்சை, சத்தியாகிரகம் இவை தமிழகத்தின் வழிகாட்டிகளாக மாறின. சுதந்திரத்திற்கு பிறகு தமிழகம் மாறியது. கல்வி பரவியது, தொழில்கள் வளர்ந்தன, வறுமை குறைந்தது. ஆனால் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தை மறக்கவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட்டது. பள்ளிகளில் குழந்தைகளுக்கு வ உ சி, பாரதி, Vanchinathan பற்றி கற்றுக் கொடுக்கப்பட்டது. நூற்றி ஐம்பது ஆண்டு அடிமைத்தனம், முப்பது ஆண்டு தீவிர போராட்டம், ஆயிரக்கணக்கான உயிர்கள், கோடிக்கணக்கான கண்ணீர், இறுதியில் சுதந்திரம்.
Today, we learn about the brave TamilFreedomFighters who fought for our rights.
இதுதான் தமிழகத்தின் சுதந்திர கதை, வீர கதை, தியாக கதை, வெற்றி கதை.
Look here at their portraits and remember.
இன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு. சுதந்திரத்திற்கு எழுபத்து ஒன்பது ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. தமிழகம் மாபெரும் வளர்ச்சி அடைந்துள்ளது. சென்னை மாநகரம் இந்தியாவின் தொழில் தலைநகரங்களில் ஒன்று. கோவை ஜவுளி மையம், மதுரை கோவில் நகரம். ஆனால் நாம் ஒரு உண்மையை மறந்துவிட்டோமா? நூற்றைம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகம் அடிமைப்பட்டிருந்தது. நமது முன்னோர்கள் அவமானப்பட்டனர். நமது வளங்கள் சூறையாடப்பட்டன. நமது கலாச்சாரம் அவமதிக்கப்பட்டது. ஆனால் ஒரு சில தமிழர்கள் எழுந்து நின்றனர். வ.உ.சி கப்பல் வாங்கினார், பாரதி பாடல் எழுதினார், வாஞ்சி துப்பாக்கிச் சுட்டார், TirupurKumaran கொடி பிடித்தார், பெண்கள் போராட்டத்தில் இறங்கினார்கள், INA வீரர்கள் ஆயுதம் ஏந்தினார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் வழியில் போராடினார்கள். சிலர் அகிம்சையால், சிலர் வன்முறையால், சிலர் பொருளாதாரத்தால், சிலர் இலக்கியத்தால். ஆனால் அனைவருக்கும் ஒரே குறிக்கோள், சுதந்திரம். இன்று நாம் சுதந்திரமாக வாழ்கிறோம். ஆனால் எத்தனை பேருக்கு வ.உ.சி நினைவில் இருக்கிறார்? எத்தனை பேர் பாரதி பாடல்களை படிக்கிறார்கள்? எத்தனை குழந்தைகளுக்கு Vanchinathan ஐ பற்றி தெரியும்? இதுதான் மிகப்பெரிய துரோகம். நாம் நமது வரலாற்றை மறந்துவிட்டோம், நமது வீரர்களை மறந்துவிட்டோம், நமது தியாகிகளை மறந்துவிட்டோம். ஒரு முரண்பாடு உள்ளது. பிரிட்டிஷார் நூற்றைம்பது ஆண்டுகள் ஆண்டனர். அவர்களது கட்டடங்கள் இன்றும் நிற்கின்றன. செங்கல்பட்டு கோட்டை, சென்னை உயர் நீதிமன்றம், மட்ராஸ் பல்கலைக்கழகம் எல்லாம் பிரிட்டிஷ் கட்டடங்கள். ஆனால் நமது சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு சரியான நினைவு நிகழ்கள் இல்லை. வ.உ.சிக்கு ஒரு சிறிய சிலை, பாரதிக்கு ஒரு வீடு அருங்காட்சியகம், Vanchinathan உக்கு ஒரு சிறிய மண்டபம், அவ்வளவுதான். இது சரியா? நமது வரலாற்றை மதிக்கிறோமா? மற்றொரு முரண்பாடு, பிரிட்டிஷார் நம்மை ஆண்டனர். அவர்களது மொழி ஆங்கிலம். இன்று தமிழகத்தில் ஆங்கிலம் மதிக்கப்படுகிறது, தமிழ் தாழ்த்தப்படுகிறது. பாரதி எழுதினார், தனித்த தமிழ் மொழியை வளர்க்கும்படிதான் என்னை நீ படைத்த குறிக்கோளோ? இன்று இந்த வரிகளுக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? நமது குழந்தைகள் ஆங்கில பள்ளிகளில் படிக்கிறார்கள், தமிழை மறந்து விடுகிறார்கள். தமிழ் இலக்கியம் படிக்கவில்லை, தமிழ் வரலாறு தெரியவில்லை. இது இன்னொரு வகை அடிமைத்தனம், மனதின் அடிமைத்தனம். நாம் சுதந்திரம் பெற்றோம், ஆனால் நமது மனம் இன்னும் அடிமைப்பட்டிருக்கிறது. வ.உ.சி சொன்னார், பொருளாதார சுதந்திரம் இல்லாமல் அரசியல் சுதந்திரம் பயனற்றது. இன்று இது எவ்வளவு உண்மை? தமிழகத்தில் இன்னும் வறுமை இருக்கிறது, இன்னும் படிக்காதவர்கள் இருக்கிறார்கள், இன்னும் வேலை இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். இது சுதந்திரமா? பாரதி கனவு கண்டார், காதல் நோய்கள் கண்ட பெண்களோ இல்லை, கவலை சோர்வும் காண்குதிலை. இன்று உண்மையிலேயே பெண்கள் சுதந்திரமா? Vanchinathan தன் உயிரை கொடுத்தான். TirupurKumaran கொடி பிடித்துக் கொண்டே இறந்தான். ஆயிரக்கணக்கானோர் தூக்கிலிடப்பட்டனர், லட்சக்கணக்கானோர் சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர்கள் என்ன கனவு கண்டார்கள்? ஒரு சுதந்திரமான இந்தியா, ஒரு வளமான தமிழகம், ஒரு நல்ல சமுதாயம், அனைவருக்கும் சமத்துவம், அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் உணவு. நாம் அந்த கனவை நிறைவேற்றினோமா அல்லது மறந்துவிட்டோமா? இதுதான் இந்த ஆவணப்படத்தின் உண்மையான செய்தி. வரலாறு வெறும் கதையல்ல, வரலாறு ஒரு கண்ணாடி. அதில் நாம் நம்மை பார்க்கிறோம், நமது நிகழ்காலத்தை பார்க்கிறோம், நமது எதிர்காலத்தை பார்க்கிறோம்.
As outlined in our twenty twenty-six plan, we need to enhance our digital resources and community engagement.
சுதந்திரம் என்பது ஒரு பரிசு அல்ல, அது ஒரு பொறுப்பு. ஒவ்வொரு தமிழனும் அந்த பொறுப்பை உணர வேண்டும். வ.உ.சி, பாரதி, வாஞ்சி, குமரன் அவர்கள் தங்கள் கடமையை செய்தனர். இப்போது நமது முறை. நாம் நமது வரலாற்றை நினைவில் கொள்ள வேண்டும், நமது வீரர்களை மதிக்க வேண்டும், நமது மொழியை காப்பாற்ற வேண்டும், நமது கலாச்சாரத்தை வளர்க்க வேண்டும். அதுதான் உண்மையான சுதந்திரம், அதுதான் உண்மையான வெற்றி. பாரதியார் எழுதினார், வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வான் புகழ் தமிழ். இந்த வரிகள் இன்னும் உண்மை, இன்னும் பொருளுள்ளது, இன்னும் வாழ்கிறது. சுதந்திரம் நமக்கு கிடைத்தது. இப்போது நாம் அதை தக்க வைக்க வேண்டும், வளர்க்க வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு அளிக்க வேண்டும். இதுதான் நமது வரலாறு, இதுதான் நமது கதை, இதுதான் நமது உண்மை.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் தமிழ் வரலாற்று ஆவணப்படங்களுக்கு பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். அடுத்து எந்த வரலாற்று நபரை பற்றி வீடியோ வேண்டுமென்று சொல்லுங்கள்.